அனைவருக்கும் வணக்கங்க. நம்ம வந்து ஒரு நார்மல் ப்ளவுஸ் வந்து கட்டிங் வீடியோ பார்த்தோம். அதோட கண்டினியூஷன் தான் நம்ம ஸ்டிச்சிங் வீடியோ இன்றைக்கி பார்க்க போகிறோங்க. இந்த வீடியோ கொஞ்சம் இல்லைங்க, ரொம்பவே லேட்டாக போடுறேன். அதனால் சாரி கேட்டுக்கிறேங்க. கொஞ்சம் அங்கே பல இங்கே பல அலைச்சல்கள் அதிகமாகிட்டனால என்னால் எடுக்கவும் முடியலைங்க. சரிங்க, இப்போ நம்ம இதோட ஸ்டிச்சிங் வீடியோக்கு போகலாங்க. நம்ம கட்டிங் எந்த அளவுக்கு முக்கியமோ அதே மாதிரி ஸ்டிச்சிங்க்கு ரொம்ப முக்கியங்க. அது ஃபிஃப்டி, இது ஃபிஃப்டி. ஒரு ப்ளவுஸ் வந்து பர்ஃபெக்டாக வரணும்னா ஸ்டிச்சிங்கும் ஒரு காரணங்க. இப்போ வந்து பேக் பீஸை வந்து நான் மடித்து அடிச்சுக்கிறேங்க. ஒரு ரெண்டு இன்ச்சிக்கு வந்து கீழே வந்து நான் விட்டுருந்தேங்க. அதே மாதிரி இங்கேயும் வந்து அந்த ஒரு கோடு போட்டுக்கிறேங்க. கோடு போட்டு அடிப்போம். அப்போ தான் வந்து கிராஸ் இல்லாமல் ஒரே ஸ்ட்ரெயிட் லைனாக கிடைக்குங்க. இல்லாட்டி ஏற்றியும் தாத்தியும் கிடைச்சிரும். இப்போ வந்து மடிச்சு அடிக்கிறதுக்கான இடத்த வந்து மார்க் பண்ணிக்கிறேங்க. தம்பி சத்தம் கேட்குமா? இங்கே பாருங்களேன், இந்த சைடு தெரியும்னு நினைக்கிறேன் பாருங்களேன். வச்சு ஸ்ட்ரெயிட் லைன் போட்டுட்டு நம்ம அப்படியே வந்து மடிச்சு அடிச்சிடலாம். இதனால மடிச்சு இப்படி கோடு போட்டு அடிக்கிறனால தப்பு இல்லைங்க, நமக்கு பர்ஃபெக்டாக வரும், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லைங்க. நம்ம அடுத்தது வந்து லைனிங் ப்ளவுஸ் கட்டிங் வீடியோலாம் அடுத்தடுத்து நம்ம வீடியோவில் பார்க்கலாங்க. பாருங்க, போட்டேன். இப்போ வந்து அப்படியே மடிச்சு அடிச்சிடலாம். இப்போ இந்த ரெண்டு இன்ச்சி மடிச்சு அடிக்கிறதுக்கு விட்டோம் பார்த்தீங்களாங்க. அது வந்து ஒரு இன்ச்சி இப்படி அடித்து ஒரு தையல் போட்டுட்டு கூட நம்ம இன்னொரு ஃபோல்டிங் பண்ணிக்கலாங்க. அப்போ வந்து இன்னும் நீட்டாக வரும். இல்லாட்டி நம்மளால் ரெண்டு மடக்கு மடக்கி அடிக்க முடியும்னா கூட அடிச்சுக்கலாங்க, நம்மளோட விருப்பம் தான். நான் வந்து ஒரு இன்ச்சிக்கு ஒரு மடக்கு மடக்கிட்டு அடுத்த இன்ச்சிக்கு ரெண்டாவது மடக்கு அடித்து பேக் பீஸை வந்து நான் ஃபினிஷ் பண்ணிக்கிறேங்க. தச்சுக்கலாங்க. இப்போ ஒரு இன்ச்சிக்கு மடித்து அடிச்சுட்டேங்க. அப்படியே இன்னொரு இன்ச்சிக்கு இங்கிட்ட மடிச்சு அடிச்சுக்கிறேங்க. இப்போ வந்து பேக் டாட் பிடிச்சிக்கலாங்க. பேக் டாட் பிடிக்கிறதுக்கு இந்த ரெண்டு ஷோல்டரையும் இப்படி ஒன்றா வச்சுட்டு அப்படியே கீழே கொண்டு வந்தோம்னா ஒரே ஸ்ட்ரைட்டாக வருது பார்த்தீங்களா, அந்த இடத்துல நம்ம பேக் டாட் பிடிச்சிக்கலாங்க. அப்போ ரெண்டும் ஈவனாக நமக்கு வந்து கரெக்டாக வருங்க. பேக் டாட்டோட உயரம் வந்து ஒரு மூணு இன்ச்சிங்க. இங்கிட்ட அகலம் வந்து ஒரு அரை இன்ச்சில் பிடிச்சா கரெக்டாக இருக்குங்க.
அதே மாதிரி இப்போ இங்கிட்டும் பிடிச்சிக்கிறேங்க. வந்து நம்ம ரெண்டு பக்கமும் பிடிச்சாச்சுங்க. சூப்பராக வந்திருக்கு. இப்போ பேக் பீஸ் வந்து தயாராகிருச்சுங்க. இதை நம்ம எடுத்து வச்சுட்டு ஃப்ரண்ட் டாட் பிடிக்கலாங்க. ப்ளவுஸில் காமனாக எல்லாத்துக்கும் வர மிஸ்டேக் வந்து இந்த ஃப்ரண்ட் சைடு அந்த கப் ஷேப்பு எப்படி பர்ஃபெக்டாக கொண்டு வரது அப்படிங்கிறதாங்க. டாட் பிடிக்கிறதுக்கு இந்த மாதிரி பழகிறதுக்கு நான் ரொம்ப கஷ்டப்பட்டேங்க. ஆனால் இப்போ வந்து ரொம்ப ஈஸி. ஏற்கனவே வந்து நம்ம முன் சைடு கிராஸ் வந்து எடுத்து சென்டர் டாட் வந்து இந்த இடத்துல நம்ம மார்க் பண்ணியிருக்கோமாங்க. அப்போ வந்து நம்ம ஈஸியாக பிடிச்சிடலாம். ரொம்ப போட்டு குழப்பிக்கவெல்லாம் வேண்டாங்க. இது ரெண்டும் மேல் சைடுங்க. இப்போ நம்ம இந்த உள் சைடு தான் பிடிக்க போகிறோம். இப்போ இந்த சைடு எடுத்துக்கலாங்க. எடுத்து சென்டர் டாட் வந்து மேலே வந்து ஒரு மூணு இன்ச்சு வேணுங்க. ஷார்ப்பாக கேட்டாங்கன்னா மூணு இன்ச்சிங்க. இல்லை ஷார்ப் வேண்டாம், எனக்கு வந்து அப்படியே மூணு மாதிரி வரணும்னா ஒரு ரெண்டரை இன்ச்சில் பிடிச்சா போதுங்க. உயரத்தை சொல்கிறேங்க. அதே மாதிரி இங்கிட்டு வந்து இங்கிட்டு ஒன்னே கால், அங்கிட்டு ஒன்னே கால், அகலம் வந்து இங்கிட்டு ஒன்னே கால், அங்கிட்டு ஒன்னே கால் அப்படி பிடிக்கும்போது கரெக்டாக இருக்குங்க. இங்கிட்டு அகலம் ஒன்னே கால், இங்கே மேலே வந்து உயரம் மூணு இன்ச்சு இல்லைங்க. நம்ம டாட் பிடிச்சிக்கலாம். அப்படியே இந்த ரெண்டு பக்கமும் இப்படி சமமாக வச்சு அது எந்த இடத்துல இங்கே நேர்கோடு வருதோ அங்கே வந்து நம்ம ரெண்டாவது டாட் பிடிச்சிக்கலாங்க. ரொம்ப டாட் பிடிக்கிறதுல போயிட்டு குழப்பிட்டெல்லாம் இருக்க வேண்டாங்க. சூப்பராக பிடிச்சிக்கலாம். அரை இன்ச்சுக்கு கம்மியாகவும் இங்கே வந்து ஒரு ரெண்டரை இன்ச்சி ரெண்டாவது டாட் வந்து நான் பிடிச்சிருக்கீங்க. மூணாவது வந்து அந்த டாட்டு இந்த நம்ம ரெண்டு டாட் பிடிச்சிருக்கோம் பார்த்தீங்களாங்க, இதோட அது வழிவகுத்து கொடுத்துருங்க. நம்ம டாட் சென்டர் டாட் எங்கே பிடிக்கணுங்கிறது வருங்களேன், இங்கே வருது. அப்படியே இங்கே வருங்க. மூணாவது டாட் இங்கே சூப்பராக சிம்பிளாக பிடிச்சிக்கலாங்க. அதே மாதிரி ஒரு மூன்றரை இன்ச்சு வரணுங்க மூணாவது டாட்டு.
இப்போ மூணு டாட்டுமே பிடிச்சிட்டேங்க. டாட் எப்படி வந்திருக்குங்கிறத பார்க்கலாங்க. பாருங்களேன், அப்படியே அக்கனா ஷேப் பாருங்க. டாட் வந்து எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு அப்படின்ட்டுங்க. கரெக்டாக சென்டர் டாட்டு கரெக்டாக வந்திருக்குது. இந்த டாட்டுன்னு கரெக்டாக வந்திருக்கு. சைடு டாட்டும் சூப்பராக வந்திருக்குங்க பாருங்கள். மூணு டாட்டுமே பிடிச்சிட்டேன். அங்கே பாருங்களேன், இக்கனா ஷேப்பில் எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு. இது வந்து எங்கள் மாமியாரோட ப்ளவுஸுங்க. அதனால அந்த மோல்டு ஷேப்பில் பிடிச்சிருக்கேன். எனக்கு கப் ஷேப் வந்து ஷார்ப்பாக வேணும்னா நீங்கள் ஒரு அரை இன்ச்சு கூட்டிட்டீங்கன்னா ஷார்ப்பாக வந்துருங்க. இல்லை எனக்கு மோல்டு மாதிரி வேணும்னா அரை இன்ச்சு கம்மி பண்ணிட்டீங்கன்னா இந்த மோல்டு மாதிரி வந்துருங்க. இப்போ இன்னொரு கிளாத்துக்கும் நான் டாட் பிடிச்சிட்றேங்க. இப்போ ரெண்டுக்குமே டாட் பிடிச்சாச்சுங்க. இப்போ வந்து நம்ம பட்டி பீஸ் வந்து அட்டாச் பண்ணிக்கலாம். பட்டி பீஸ் வந்து எப்படி வச்சு நம்ம கட் பண்ணுறதுங்கிறது பார்க்கலாங்க. இப்போ வந்து பட்டி பீஸ் வந்து கட் பண்ணிடலாங்க. இப்போ நம்ம ஃப்ரண்ட் பீஸ் ஒன்று எடுத்துக்கலாங்க. எடுத்துட்டு பத்து பத்து அகலத்தை வந்து மார்க் பண்ணிக்கலாங்க. கரெக்டாக இருக்குங்க, கரெக்டாக இருக்குது. இப்போ இதுக்கு வந்து நம்ம சப்ளை பீஸ் கொடுத்துக்கலாங்க. ஏன்னா எனக்கு வந்து மெயின் கிளாத்தில் வந்து துணி கம்மியாக தான் இருக்குது. துணி அதிகமாக இருந்தால் நம்ம ரெண்டு சைடுக்கும் துணி கொடுத்துக்கலாம். இப்போ என்கிட்ட சிங்கிள் சிங்கிள் இருக்கனால சப்ளை பீஸ் வந்து கொடுத்துக்கலாங்க. இது வந்து சுடிதாருங்க, ரெடிமேட் சுடிதார் எடுத்தேன். அதில் ஃபேண்ட்டு சரியில்லை. இப்போ இதைத்தான் வந்து நான் வந்து சப்ளை பீஸாக கொடுக்க போகிறேங்க. இது அப்படியே டபுள் கிளாத் இருக்குது, கட் பண்ணிக்கிறேன். நல்லா ஸ்ட்ராங்காகவும் இருக்கும், ஸ்டிப்பாக இருக்குங்க. பட்டி சுருக்கம் இல்லாமல் இருக்கணும்னா நீங்கள் வந்து சப்ளை பீஸ் வந்து கொஞ்சம் மொத்தமாக கொடுத்தா தான் அது சுருக்கு இல்லாமல் நீட்டாக இருக்குங்க. இப்போ யூனிஃபார்ம் ட்ரெஸ்லாம் இருந்துச்சுன்னா அது சிங்கிள் கொடுத்தாவே போதும், நல்லா மொடமாக இருக்கிறனால ஸ்ட்ரிப்பாக இருக்குங்க. இது மாதிரி கொஞ்சம் வள வளன்னு இருக்கிற துணிலாம் ரெண்டு கொடுத்துக்கோங்க. இப்போ இந்த பட்டிக்கு ஒன்று, இந்த பட்டிக்கு ஒன்று எப்படி அடிக்கலாங்கிறது பார்க்கலாம் வாங்க.
நல்ல பக்கம் நல்ல பக்கம் மேலே வச்சு ஒரு அரை இன்ச்சி இல்லாட்டி ஒரு இன்ச்சிங்க, நமக்கு துணி எவ்வளோ இருக்கோ அதுக்கு தகுந்தாப்புல நம்ம ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் போட்டுட்டு அப்படியே அடிச்சுட்டு திருப்பி மேலே ஒரு தையல் போட்டோம்னா நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குங்க.
படிமான தையல் போட்டுட்டு அந்த எக்ஸ்ட்ரா கிளாத்தெல்லாம் கட் பண்ணிவிட்டு நம்ம அடுத்தது பட்டி வந்து மார்க் பண்ணி எடுத்துக்கலாங்க. என்னோடய பெடல் மிஷினுங்கிறனால உங்களுக்கு வீடியோ ரொம்ப ஸ்லோவாக போகிற மாதிரி இருக்குங்க. அதனாலே வீடியோ வந்து கொஞ்சம் லென்த்தாக போயிருக்குங்க.
இப்போ ரெண்டு பட்டியுமே லைனிங் கொடுத்து அடித்தாச்சுங்க. இப்போ பட்டி எப்படி மெஷர் பண்ணி கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. இப்போ பேக் பீஸை எடுத்து நல்லா விரித்து விட்டுக்கிறேங்க. விரிச்சிட்டு அது மேலே ஃப்ரண்ட் பீஸ் வச்சுக்கிறேங்க. கரெக்டாக ரெண்டு ஷோல்டர் ஷோல்டர் அதே மாதிரி இங்கே கழுத்து பகுதியும் கரெக்டாக பார்த்து வச்சுக்கணுங்க. அதே மாதிரி இந்த ரெண்டு ஹாம் கோலையும் இப்படி கரெக்டாக வச்சுட்டு நம்ம மெஷர் பண்ணும்போது நமக்கு பட்டி பீஸ் வந்து சூப்பராக கிடைக்குங்க. இப்படி கப் ஷேப்பெல்லாம் இப்படி மேலே தூக்கி விட்டுட்டு நம்ம இப்படி நீட்டாக அரேஞ்ச் பண்ணிக்கலாங்க. பட்டி பீஸை வந்து அப்படியே உள்ளே வச்சுக்கலாங்க. பட்டி பீஸ் வந்து நான் இந்த மெத்தடில் தாங்க கட் பண்ணுவேன். அப்போ தான் நமக்கு வந்து கரெக்டாக வரும். இப்போ வந்து அப்படியே நான் வந்து மார்க் பண்ணிக்கிறேங்க. பாருங்க, எப்பா அவ்வளோதாங்க. பட்டி பீஸ் ரொம்பலாம் போட்டு அளந்துட்டுலாம் இருக்க வேண்டாங்க. இப்படி வச்சு கட் பண்ணிட்டோம்னா நமக்கு பக்காவாக சூப்பராக வந்துருங்க. இப்போ வந்து மார்க் பண்ணிட்டேனாங்க. இப்போ இதை இருந்து தையலுக்கு ஒரு அரை இன்ச்சி வந்து ட்ரா பண்ணிக்கிறேங்க. அப்படியே அந்த போட் ஷேப்பில் எடுத்தோம்னா நமக்கு வந்து சூப்பராக வருங்க. வந்து நம்ம கட் பண்ணிடலாங்க.
அப்படியே இந்த இடத்துல வரும்போது வளைச்சு பெண்ட் பண்ணி கொண்டு போனோம்னா நமக்கு ஷேப் வந்து இங்கே பாருங்களேன், பார்க்கும் போதே தெரியும் போட் மாதிரி வந்திருக்கு பாருங்க. அப்படியே இந்த எக்ஸ்ட்ராலாம் வந்து கரெக்ஷன் பண்ணிக்கலாங்க. நமக்கு மெயின் கிளாத் அளவு தான் கரெக்டான அளவு. நமக்கு இந்த பக்கம் தாங்க கொக்கி மாட்டுற பகுதி, இது வந்து பேக் சைடுங்க. இதை வந்து அப்படியே இப்படி போட்டு நம்ம கட் பண்ணிட வேண்டியதாங்க. மாறாமல் அப்படியே கரெக்டான வருங்க.
பட்டி பீஸை வந்து சுற்றி வர அப்படியே தையல் போட்டு எடுத்துக்கிறேங்க, இல்லாட்டி வழுவிக்கிட்டே போகும். அந்த எக்ஸ்ட்ரா பிசரெல்லாம் கட் பண்ணிட்டா நமக்கு நீட்டாக இருக்குங்க. ஃப்ரண்ட் பகுதி மேல் பகுதி, அதே மாதிரி பட்டி மேல் பகுதி அப்படி வச்சு திருப்பும் போது நமக்கு கரெக்டாக வருங்க. எந்த குழப்பமும் வேண்டாம். ஒரு கால் இன்ச்சில் வந்து அந்த பட்டி பீஸில் வந்து கிராஸ் எடுக்கணுங்க. அப்போ தான் ஃப்ரண்ட் பகுதி வந்து கிராஸ் இல்லாமல் ஒரே ஸ்ட்ரெயிட் லைனாக கிடைக்குங்க. ஃப்ரண்ட் பகுதி இந்த பட்டி பீஸில் கால் பகுதி கிராஸ் எடுக்கிறது ரொம்ப முக்கியங்க. வீடியோவில் காமிச்ச மாதிரி கட் பண்ணிவிட்டு கொஞ்சம் உள்ளே தள்ளிட்டு சூப்பராக ஸ்டிச் பண்ணோம்னா ஒரே ஸ்ட்ரைட்டாக கிடைக்குங்க. சில பேர் பட்டியும் ஃப்ரண்ட் பீஸையும் வச்சு அடிக்கும் போது கொஞ்சம் பெண்டான மாதிரி இருக்கும். ஆனால் அந்த கிராஸ் எடுத்துகிட்டு நம்ம தைக்கும் போது பக்கா நீட்டாக வருங்க.
ஃப்ரண்ட் பகுதி ரெண்டுக்குமே வந்து இப்போ நான் பட்டி வச்சுட்டேன் பாருங்கள், எவ்வளோ நீட்டாக இருக்குது. நான் ஓரத்தையல் மட்டும்தான் போட்டிருக்கேன். நீங்கள் வேணும்னா இடத்தையலும் போட்டுக்கலாங்க. வீடியோ ரொம்ப லென்த்தாக போகிறனால கொஞ்சம் நான் ஸ்கிப் பண்ணி கொஞ்சம் ஷார்ட்டாக இந்த வீடியோவில் காமிச்சிருக்கேங்க. நம்ம ரெண்டு பீஸு ரெடி பண்ணதுக்கப்புறம் வச்சு பார்க்கணுங்க. பட்டி பட்டி அந்த டாட் டாட்டு ஃப்ரண்ட்டு கழுத்து கழுத்து ரெண்டும் ஒரே மாதிரி இருக்காங்கிறது செக் பண்ணிக்கணுங்க. கழுத்து கொஞ்சம் ஏற்றி தாத்தி இருந்தால் கூட நம்ம லைட்டாக அதை வந்து ஷேஃப் எடுத்து விட்டுறலாங்க. இப்போ வந்து நம்ம கொக்கி பட்டி வந்து எடுத்துடலாங்க. கொக்கி பட்டிக்கு வந்து மூணு இன்ச்சு எடுத்திருக்கீங்க. வி பட்டிக்கு வந்து நாலு இன்ச்சு எடுத்திருக்கீங்க. வி பட்டிக்கு அஞ்சு இன்ச்சு கூட எடுக்கலாம். அப்போ தான் கிளியாமல் நல்லா மொத்தமாக ஸ்ட்ராங்காக இருக்கும். எனக்கு துணி வந்து அவ்வளோதாங்க இருந்துச்சு. இப்போ ஃபஸ்ட்டு வந்து கொக்கி பட்டி வச்சுக்கிறேங்க. எடுத்த அந்த ஒரு மூணு இன்ச்சில் வந்து அதை ரெண்டாக ஃபோல்டு பண்ணி கொக்கி பட்டி வந்து மேல் பகுதி வந்து அடித்து திருப்பணுங்க. கீழே வந்து மடிச்சடிக்கிறதுக்கு ஒரு ஆஃப் இன்ச்சு விட்டுட்டு அப்படியே வந்து கொக்கி பட்டி பிடிக்கிறது வந்து கால் இன்ச்சில் பிடிக்கணுங்க. இப்போ அது மாதிரி ஸ்ட்ரெயிட் லைனாக நான் போட்டுக்கிறேங்க. அடித்ததுக்கப்புறம் அப்படியே உள் சைடு திருப்பி ஓரத்தையல் இடத்தையல் போட்டு ஃபினிஷ் பண்ணோம்னா கொக்கி பட்டி சூப்பராக ஸ்ட்ரெயிட் லைனில் நமக்கு ரெடி ஆயிருங்க. வி பட்டி அடியில் வச்சு மேலே வந்து நம்ம ஃப்ரண்ட் பகுதியை வச்சு திருப்பணுங்க. கொக்கி பட்டி மேலே வச்சு திருப்பணும். வி பட்டி அடியில் வச்சு திருப்பணுங்க. வி பட்டி அடிக்கும் போது தாராளமாக ஆஃப் இன்ச்சு பிடிக்கணுங்க. அப்போ தான் அந்த கழுத்து லூஸ் இல்லாமல் நமக்கு ரெண்டுமே வந்து ஈவனாக கரெக்டாக வருங்க. ஆஃப் இன்ச்சில் ஒரு ஸ்ட்ரைட் லைன் போட்டு அப்படியே திருப்பி நம்ம அடிச்சுக்கலாங்க.
நடுவில் ஒரு தையல் போட்டுக்கணுங்க. அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு வி வந்து நம்ம அடிச்சுக்கலாங்க. அப்படி அடிக்கும் போது நம்ம பிரிக்க வேண்டியது இல்லைங்க. ஓர தையல் போட்டோம்னா அது பிரிச்சுட்ருக்கணும். இப்படி நடு தையல் போட்டோம்னா வியை மட்டும் டக்கு டக்குன்னு அடிச்சு விட்டுறலாங்க. வி அடிக்கும் போது ஓரளவு செக் பண்ணிக்கலாங்க. கொஞ்சம் ஏற்றத்தாழ்வு இருந்தால் கரெக்ஷன் பண்ணிக்கலாம். எனக்கு வந்து அங்கிட்டு வி பட்டி கொஞ்சம் ஒரு கால் இஞ்சி மேலே அதிகமாக இருந்துச்சு, அதை நான் சைஸ் பண்ணி எடுத்துட்டேங்க. இப்போ வந்து நம்ம வி பட்டி அடிக்கும் போது கொக்கி மாட்டுறது வந்து கழுத்துக்கிட்ட ஒன்று, அந்த நடு டாட்டுக்கிட்ட ஒன்று, இந்த பட்டி ஜாயிண்ட்டுக்கிட்ட ஒன்று, அப்புறம் இந்த இடத்துல ரெண்டு வச்சா மட்டும்தாங்க அந்த லூஸ் கிடைக்காம நமக்கு ஒரே ஸ்ட்ரைட்டாக கிடைக்கும். நெக்ஸ்ட்டு இப்போ வந்து நம்ம ஷோல்டர் தாங்க ஜாயின் பண்ண போகிறோம். அரை இன்ச்சி தையலுக்கு விட்டுருந்தோம். அது மேல் சைடு மேல் சைடு ரெண்டு பக்கமும் எடுத்து வச்சு ஆஃப் இன்ச்சில் தையல் போட்டு நம்ம திருப்பி எடுத்துக்கலாங்க. ஷோல்டர் ஜாயிண்ட்டுக்கு அப்புறம் அடுத்தது கை தாங்க. நம்ம ஏற்கனவே கை வந்து ஆஃப் இன்ச்சு ஃப்ரண்ட் பகுதிக்கு வந்து நம்ம குடஞ்சி கட் பண்ணியாச்சு. இப்போ வந்து கீழே வந்து நம்ம மடித்து அடிச்சுட்டு கை வந்து ஜாயின் பண்ணிட்டா முடிஞ்சிச்சுங்க. இந்த கை வந்து மாறாமல் இருக்கிறதுக்கு உள் சைடு உள் சைடு, ஃப்ரண்ட் பகுதி ஃப்ரண்ட் பகுதி, பேக் பகுதி பேக் பகுதி, உள் சைடுங்க ஃப்ரண்ட்டு ஃப்ரண்ட்டு, பேக்கு பேக்கு அந்த மாதிரி வச்சுட்டு நம்ம உள் சைடு தையலுக்கு விட்ட அளவு நல்லா மடித்து அடிச்சிட்டோம்னா நம்ம டவுட்டே வேண்டாங்க. கண்ணை மூடிட்டு நம்ம ஷோல்டர் ஜாயிண்ட்டு கிட்ட நம்ம இந்த கையை போட்டு தாராளமாக அடிச்சிடலாங்க. மாறவே மாறாது. உள் சைடு உள் சைடு நான் வந்து ஊனே போட்டுக்கிறேங்க. இந்த ரைட்டு அந்த ராங்கு இன்ட்டு டிக்கெல்லாம் வேண்டாங்க. ஏன்னா அப்போ தான் எனக்கு புரியுங்கிறனால நான் ஊ ஊனே போட்டுக்கிறேங்க. உள் சைடுன்னு ஊ போட்டுட்டு ஃப்ரண்ட்டு ஃப்ரண்ட்டு கவர் ஆகிற மாதிரி நம்ம இப்போ வந்து மடித்து அடிச்சிட வேண்டியதாங்க.
கைக்குமே வந்து நான் ஒரு ரெண்டு இன்ச்சி அளவுக்கு வந்து மடித்து அடிக்கிறதுக்கு துணி விட்டுருந்தேங்க. ரொம்ப கம்மியாக விட்டோம்னா கை சுருக்கமாக இருக்கும். இப்படி மடித்து அடிக்கும் போது நமக்கு வந்து ஸ்ட்ரிப்பாக கிடைக்குங்க. ஒரு இன்ச்சில் மடித்து தையல் போட்டுட்டு எம்மிங் பண்ணுறப்போ ஒரு இன்ச்சியை வந்து நான் மடித்து அடிச்சிருவேங்க. இப்போ நம்ம ஷோல்டர் கிட்ட நம்ம ஸ்லீவை வச்சு ஜாயின் பண்ணிக்கலாங்க. நான் எப்போவுமே ஷோல்டர் கிட்ட வச்சு தான் ஜாயின் பண்ணுவேன். ஏன்னா எனக்கு அந்த ஹாம்கோல் பகுதிக்கிட்ட ஜாயின் பண்ணும் போது கொஞ்சம் ஷோல்டர் வந்து கிராஸ் ஆகிற மாதிரி ஃபீல் ஆகும். இப்போ ஷோல்டர் கிட்ட வச்சு நான் ஜாயின் பண்ணி எண்டு வரையும் இப்போ நான் அடித்து எடுத்துக்கிறேங்க. அத்து பகுதிகளாக கரெக்டாக வருதா அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு இப்போ வந்து நான் ரெண்டு தையல் போட்டு எடுத்து கையை வந்து ஃபினிஷ் பண்ணிட்டேங்க. இன்னும் நெக்ஸ்ட்டு வந்து சைடு ஜாயிண்ட்டு தாங்க. இடு இடுப்போட அளவு ஒம்பது இன்ச்சிங்க. ஏன்னா மேலே வந்து இந்த ஹாம்கோல் டு அந்த ஹாம்கோல் பேக் சைடு பாடியில் வந்து பத்து இன்ச்சில் எடுத்திருந்தோங்க. கீழே வந்து அதே பத்து இன்ச்சுக்கு தான் கோடு போட்டிருந்தோம். இங்கிட்ட ஆஃப் இன்ச்சு இங்கிட்ட ஆஃப் இன்ச்சு பேக் தாட் பிடிச்சது போக ஒம்பது இன்ச்சு அளக்கவே வேண்டாம். இருந்தாலும் உங்களுக்கு அளவு ப்ளவுஸில் வந்து நான் மெஷர் பண்ணி காமிக்கிறேங்க. இப்போ ரெண்டாம் மடித்து ஒம்பது இன்ச்சில் மார்க் பண்ணிட வேண்டியதாங்க. ஸ்கேல் வச்சு இப்போ நான் ஸ்ட்ரைட் தையல் உங்களுக்கு நான் போட்டு காமிக்கிறேன். அதுக்கு முன்னாடி வி பட்டி வி பட்டி வச்சு கரெக்டான அளவில் வந்து மார்க் பண்ணிக்கலாங்க. கஸ்டமர் வந்து இதில் எந்த கரெக்ஷன் இல்லைன்னா அதே மாதிரி மார்க் பண்ணிக்கலாங்க. லூஸ் வேணும்னா நம்ம ஆஃப் இன்ச்சு கால் இன்ச்சு விட்டுக்கலாங்க, அதுவும் நம்மளோட இஷ்டம் தான். அதே மாதிரி கொக்கி பட்டி மார்க் பண்ணிட்டேங்க. இப்போ எம்மிங் பண்ணுறதுக்கு ஒரு இன்ச்சி வந்து நான் மடித்து அடிச்சிட்டேங்க. அதை ஒரு தையலை போட்டு எம்மிங் பண்ணதுக்கப்புறம் பிரித்தோம்னா ஓட்டை ஓட்டையாக துணி தெரியுங்கிறனால நான் அப்படியே கையிலே மடித்து விட்டுட்டு இப்போ ஸ்ட்ரைட் தையல் போட்டுக்கிறேங்க. கையோட உயரமும் ஆறு இன்ச்சி வச்சுருந்தோம். கையோட சுற்றளவும் நம்ம ஆறு இன்ச்சி தாங்க வச்சுருந்தோம். ஷோல்டர் கிட்ட நல்லா இழுத்து விட்டுட்டு ரெண்டையும் ஈவனாக வச்சு ஆறு இன்ச்சில் மார்க் பண்ணிவிட்டு இப்போ சைடு ஜாயின் தையல் போடலாம் வாங்க. அதே மாதிரி கை ஜாயிண்டும் அந்த ஹாம்கோல் சைடும் மேல் நோக்கி அந்த இதை வந்து நம்ம ஆஃப் இன்ச்சுக்கு தைச்சோம் பார்த்தீங்களா, அதை எடுத்து விட்டுட்டு ரெண்டையும் கரெக்டாக ஒரே கோட்டில் வச்சுட்டு நம்ம ஸ்ட்ரைட் தையல் போட்டோம்னா ஸ்கேல் வச்சு நீங்கள் பிகினராக இருந்தீங்கன்னா ஒரு கோடு போட்டு அந்த தையல் மேலே தையுங்களே, கொஞ்சம் கூட கிராஸாக அடிக்காது, அந்த லூஸு கூட கொஞ்சமே கிடைக்காதுங்க. ப்ளவுஸ் வந்து பக்கா ஃபிட்டிங்கில் இருக்கும். அப்படியே ஸ்கேல் வச்சு அந்த தையல்லே போடுங்க. ஏன்னா இப்போ நம்ம ஸ்டார்டிங்கில் தைச்சிட்டு இருக்கனால நமக்கு கொஞ்சம் கிரா ஸ்ட்ரைட் தையல் அப்படியே நேராக வரலேன்ட்டு நல்லா புலம்பிகிட்டு இருந்தேங்க. அப்படியே ஸ்கேல் வச்சு போடும் போது அப்படியே நேர்கோட்டில் தையல் அடித்த மாதிரி அவ்வளோ அழகாக வருங்க. சைடு ஜாயிண்ட்டு ஹாம் கோல் கிட்டையில் எந்த ஒரு ஏற்றத்தாழ்வும் இல்லைங்க. சூப்பராக அடித்தாச்சு. அடுத்தது என்னங்க, கிராஸ் பீஸ் தான். கிராஸ் பீட்டுக்கு பிட்டு பிட்டாக தான் துணி இருக்கும். அதை வந்து ஸ்கேல் வச்சு நான் அந்த அளவுக்கு எடுத்துக்கிறேங்க. கிராஸில் கோடு போட்டுட்டு அதை கட் பண்ணி எடுத்துக்கிறேங்க.
கிராஸ் பீஸ் வந்து கிராஸாக கட் பண்ணிவிட்டு ரெண்டும் மேல் சைடு மேல் சைடு வச்சு தாங்க ஜாயின் பண்ணுவேன். சில பேர் கிராஸாக எடுப்பாங்க. இப்படியே பழகிட்டனால புதுசாக பழகுனா அது ஒரு மாதிரியாக இருக்குங்கிறனால இப்படியே வச்சு நான் அந்த பிசரை வந்து கட் பண்ணி விட்டுருவேங்க. அப்போ வந்து நமக்கு மொந்தமாக வராது. பேக் ஸ்டிச் போட்டு ஆரம்பித்து எல்லா பீஸுமே வந்து நம்ம சைடு ஜ பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம கிராஸ் பீஸ் ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு தடவை கொக்கி பட்டியும் வீ பட்டியும் வச்சு பார்த்து கரெக்டாக ஈவனாக இருக்காங்கிறது செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம கிராஸ் பீஸ் வந்து அட்டாச் பண்ணலாங்க. ப்ளவுஸோட மேல் பகுதி எடுத்துக்கலாங்க. அந்த கிராஸ் பீஸை வந்து சிங்கிளாகவும் வச்சு தைப்பாங்கங்க. ஆனால் வந்து நான் ரெண்டாக மடிச்சு அடிச்சுக்கிறேன். ஏன்னா சிங்கிளாக தைக்கும் போது எனக்கு வந்து கிராஸ் வந்து ரொம்ப தையெல்லாம் வெளியில் தெரிகிற மாதிரி இருந்துச்சுங்க. ஆனால் ரெண்டாக மடித்து அடித்து அப்படியே உள் சைடு திருப்பி ஓர தையல் எடை தையல் போட்டோம்னா கிராஸ் பீஸ் கொடுக்கறது ரொம்ப ஈஸிங்க. இந்த கிராஸ் பீஸ் வந்து அடிக்கிறதுக்கு சலுப்பட்டுக்கிட்டே நான் மேக்ஸிமம் நார்மல் ப்ளவுஸ் தைக்கவே மாட்டேன். அப்படிலாம் கடந்த ஒரு காலகட்டங்க. இப்போ இந்த மாதிரி தைக்கும் போது கிராஸ் வந்து கொடுக்கும்போது நமக்கு ரொம்பவே சிரமமாகவே தெரியாதுங்க. இப்போ நான் ஃபினிஷ் பண்ணிட்டேங்க. நம்ம எடுத்த கிராஸ் பீஸும் அளவும் கரெக்டாக இருந்துச்சு. பிசுரெல்லாம் கட் பண்ணி விட்டுட்டு, ஏன்னா ரொம்ப மொந்தமாக இருந்தால் என்னோடய சின்ன மிஷினில் வச்சு அடிக்கவே முடியாதுங்க. இந்த கிராஸ் பீஸ் அடிக்கிறது தான் எனக்கு ஒரு பாடு பெரும்பாடாக இருக்கும். அந்த மொந்தமாக இருக்க இடத்துல ஊசியே இறங்காது. அப்படியே மெல்ல வந்து நான் அடித்து எடுத்துக்கிறேங்க. இப்போ வந்து நான் இடத்தையல் போட்டுட்ருக்கேங்க. அப்படியே அடிச்சுட்டு வந்துட்டு அங்கிட்டு திருப்பினோம்னா ஓரத்தையலும் போட்டுடலாங்க. பாருங்களேன் எவ்வளோ ஈஸியாக இருக்குன்ட்டு கிராஸ் பீஸ் இருக்கிறது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ புரிஞ்சிச்சா இல்லை எப்படி இருக்குது, இதில் ஏதாச்சும் கரெக்ஷன் பண்ணணுமா இல்லை எப்படி போடணுங்கிறதையும் நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி நான் கரெக்ஷன் பண்ணிக்கிறேங்க. இப்போ கிராஸ் பீஸும் கம்ப்ளீட் பண்ணியாச்சுங்க. ப்ளவுஸும் ரெடி ஆயிருச்சு. கொக்கியும் கட்டிட்டு எம்மிங்கும் பண்ணிட்டேங்க. சுட சுட ஊருக்கு டெலிவரியும் பண்ணிட்டேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பொறுமையாக பார்த்த அனைவருக்கும் நன்றிகள்.